பதநீர் வந்து சுண்ணாம்பு, அந்த பதநீர் சொட்டு விழும்போது கலசத்தில் சுண்ணாம்பு தடவிப்பாங்க. அதில் வந்து அந்த கால்சியம் டெபாசிட் ஆகும்போது அதில் வந்து ஈஸ்ட் வளராது. ஈஸ்ட்டுங்கிறது நம்ம தெரிஞ்சிருக்கோம் எல்லாருக்கும். ப்ரெட்டிலலாம் ப்ரெட்டு செய்கிறதுக்கு ஈஸ்ட் வேணும். அது ஒரு பூஞ்சணம். அது ஈஸ்ட் இருந்தால் தான் ஒரு ஒரு இனிப்பு உள்ள பொருள் வந்து புளிக்கும், நொதித்தன்மை வரும். அது அந்த இனிப்பில் வந்து சுண்ணாம்பு இல்லாமல் இருக்கப்போ அந்த காட்டில் உள்ள ஈஸ்டரில் ஆட் ஆகி சேர்ந்து அது ஒரு நொதித்தன்மை வரும்போது அதில் வந்து ஒரு 4% ஆல்கஹால் இருக்குது. நம்ம பீரில் அது ஒரு 8% 10% ஆல்கஹால் இருக்கும். மற்ற ஜின் ஒயின் அது இதெல்லாம் போனீங்கன்னா 40% 50%, நம்ம பட்டாச்சாரம் எல்லாம் 100% அந்த மாதிரி மெத்திலேட்டட் ஸ்பிரிட்டு அது 80% 90% அப்படி போயிடும். இதில் வந்து பதநீர் கொடுக்கறது சின்ன குழந்தைகளும் கொடுக்கலாம், எல்லோரும் கொடுக்கலாம். மற்றபடி சாரையும் குடிக்கிறவனை விட கல் குடிக்கிறவன் நல்லா பாதுகாப்பாக இருக்கான்னு அர்த்தம். கல் குடிக்கிறாங்களே அதில் 4% தான் ஆல்கஹால் இருக்குது, ஈஸ்ட் இருக்குது, ஸ்டார்ச் இருக்குது. அவனுக்கு ஒரு நியூட்ரிஷியஸ் ஃபுட்டும் கூட, நல்ல ஒரு உணவும் கூடாது. ஆல்கஹாலுங்கிறது வந்து வெறும் எம்டி கலோரி, லிவருக்கு டேஞ்சர், கேஸ்ட்ரிக் இரிட்டேஷன் எல்லாமே டோட்டலாகவே நம்ம பாடிக்கு தேவையில்லாதது, எல்லா பிரச்சனையும் கொடுக்கக்கூடியது ஆல்கஹாலுங்கிறது. அதனால் அந்த கல் குடிக்கிறவனுக்குமே அந்த போதையை வந்து அதிகமாக கேட்டு அவன் அந்த சாரைய பழக்கத்துக்கு வந்துடக்கூடாது. மற்றபடி கல்லோடு நிறுத்திக்கிட்டான்னா அது நல்ல ஒரு பானம் தான். சின்ன குழந்தைகள் கூட கொடுக்கலாம். ஒரு குறைஞ்ச அளவு 1 அவுன்ஸ் 2 அவுன்ஸ் கொடுக்கலாம். அது ஒன்றும் கெடுதல் கிடையாது. அதுபோல் சிகரெட்டு குடிப்பதில் ஃபில்ட்ரு சிகரெட்டு குடிப்பது தவறு. ஃபில்ட்ரு வச்சு குடிக்கிறதுனால அந்த நச்சு பொருட்கள், கார்சினோஜென்ஸ், கேன்சர் உண்டு பண்ணக்கூடிய கிட்டத்தட்ட 150 நச்சு பொருட்கள் சிகரெட்டு புகையில் இருக்குது. அது ஒன்றும் ஃபில்டராகி வெளியில் போயிடாது. அது சில கார்பன், அந்த அந்த புகையில் உள்ள அந்த கார்பன் டஸ்ட் வேணால் போகலாமே தவிர அதில் உள்ள நச்சு பொருள் நிக்கோட்டின் அதெல்லாம் வந்து ஃபில்டர் ஆகி போகிறதில்ல. நிக்கோட்டின் வந்து it's a depend. நீங்கள் மீண்டும் மீண்டும் அந்த சிகரெட்டையே தேடுறான்ல, அது வந்து பிரெயினை வந்து அடிக்ட் ஆக்குறது வந்து நிக்கோட்டின். அதெல்லாம் ஃபில்டரில் நிற்க போகிறதில்ல. அதுவும் போக நான் சொன்ன மாதிரி கேன்சர் உண்டு பண்ணக்கூடிய 100-150 பொருட்கள் இருக்குது. அதில் வேணால் ஒரு 10-20 வேணால் ஃபில்டர் ஆகுமே தவிர ஃபில்ட்ரு வச்சு குடிக்கிறதுனால கெடுதல் இல்லைன்னு சொல்கிறது தவறு.
அது அவன் சாக்கு போக்கு சொல்லிக்க வேண்டியதான், ஃபில்ட்ரு வச்சு குடிக்கிறேன்னுட்டு. என்ன தான் ஃபில்ட்ரு பண்ணாலும் அந்த நச்சு பொருள் எல்லாம் உள்ளே போகுது. கேன்சர் கண்டிப்பாக வரும். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் குடிச்சிட்டு ஒரு 10 வருஷம் குடிச்சிட்டு நிப்பாட்டினா திரும்ப 10 வருஷம் கழித்து கூட கேன்சர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம், இரத்த குழாய்களில் அடைப்பு வந்து இருதய பிரச்சனை, ஹார்ட் அட்டாக்லாம் வர்றது சான்ஸும் நிறையா. இதெல்லாம் ப்ரூவ்டு ஃபேக்ட். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் நான் ஃபில்ட்ரு போட்டு தான் குடிக்கிறேங்கிறது அது பைத்தியக்காரத்தனம்.